ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்க Zero Point Lakshmi. சரியான மழைங்க இந்த டைமில் எங்கள் ஊரில். உங்களுக்குலாம் எப்படி? அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு மழை இருக்குன்ட்டு சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் சேஃபாக இருந்துங்க. சரி, விஷயத்துக்கு வரலாம். ரொம்பவே இம்பார்ட்டண்டான விஷயம், தொடர்ந்து shooting போயிட்டுருக்கு. இனிமேல் காவேரி வீடுன்னு சொல்லி விஜயை க கஷ்டப்படுத்தக்கூடாது. ஸோ டோட்டலாக மகாநதி வீடுன்னு சொல்லிடலாம், ஓகேவா? எம்என் வீடு அப்படின்னு சொன்னோம்னா தான் எல்லாருமே இருக்காங்க. அதனால் குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்ட்டு. ஏன்னா விஜய் வீடு அப்படின்னு சொல்ல வர்ற வாய்ப்பு இனிமேல் இருக்காது இல்லையா? அதனால் தாத்தா வீடு தான் சொல்லணும், இது மகாநதி வீடுன்னு. ஸோ மகாநதி வீட்டில் எல்லாத்துக்கும் shooting போயிட்டுருக்கு. இது டைட்டில் புரிதலுக்காக இன்றைக்கி ஒரு நாள் வச்சுருக்கேன் காவேரி வீட்டிலேன்ட்டு. இனிமேல் மகாநதி வீடு தான் வைப்பேன். ஸோ ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா யமுனாவோட அப்டேட் பேக் டு பேக். ஒரே மாதிரி எல்லோ கலர் சாரியை வியர் பண்ணால் நமக்கு கன்ஃபியூஸ் ஆகுது. ஆனால் ரெண்டும் வேறு சாரி தான் நான் கவனித்தேன். நேற்று அவங்க அப்டேட் கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கும் தூக்கமாக இருக்கும் போல். லஞ்ச் சாப்பிட்டோம்னா இந்த காலேஜ் டைம்லாம் தயிர் சாதம் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்க, ஃபஸ்ட்டு பீரியட் அப்படியே தூக்கம் வரும். நான் வேறு தயிர் சாதம் பிரியை. பொதுவாகவே இந்த வில்லேஜ் டைம் இடங்களில் இருக்கிறவங்களுக்கு அந்த தயிர் சாதம் அப்படிங்கிறது ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். சரி, இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா அருண் அர்ச்சனா அவங்கள பற்றி சொல்லணும். ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் நம்ம விகாக்கு பேர் அவார்ட் கொடுத்தாங்க. ஸோ ஓகே ஓகேவா? இன்னுமே ஒரு அவார்டு எக்ஸ்ட்ரா என்னமோ எம்என் எம்என் டீமுக்கு இருக்குங்கிறாங்க. அது என்னங்கிறது தெரியல. சரி, வெயிட் பண்ணுவோம். இன்னொரு எக்ஸ்ட்ரா ஒரு அவார்டு இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சில இடங்கள்லேருந்து இல்லைங்க, அவங்களுக்கு ரெண்டு டீமுக்கு ரெண்டு அவார்டுங்கிறாங்க. பேர் அவார்டு மீறி இன்னொரு அவார்டு இருக்குது. விகாக்கு, அதாவது விஜய் காவேரிக்கு அவார்டு கொடுத்தது இவங்க ரெண்டு பேர் தான். இவங்க ரெண்டு பேர்த்த பற்றி இன்னொரு கூடுதலான தகவல் என்னென்னா, அந்த ஸ்டேஜ்லேயே அவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் நடந்திருக்கு. இதே மாதிரி தான் ராஜாராணியில் சேர்ந்த நம்மளுடைய சஞ்சீவ் அலியா மனசாவுக்கும் அப்படி தான் என்கேஜ்மெண்ட் அப்படி தான் நடந்தது இல்லையா? சம்திங் அது மாதிரி ஒரு ஸ்டேஜில் இந்த ப்ரப்போஸ் பண்ணுறது இது மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அது மாதிரி நடந்தது. இன்னொரு முக்கியமான விஷயம்னா இவங்களுக்கு என்கேஜ்மெண்ட் தான் நடந்திருக்கு, கல்யாணமே நடந்த மாதிரி தகவல்கள் வந்தது. அது ஒரு புரிதலுக்காக. ஸோ இதுதான். ஸோ shooting வந்து தொடர்ந்து போயிட்டுருக்கு. இனிமேல் மோஸ்ட்லி வந்து காவேரி வீட்டில் விஜய் காவேரிலாம் பிரிஞ்சதுனால ஒருத்தருக்கு ஷூட் இல்லாமலாம் இருக்கும். இப்போ இங்கேயே இருக்கிறனால எவ்ரிடே வந்து சீனில் நம்மளுடைய விஜயும் வருவார். அது ஒரு ஹாப்பியான நியூஸ். அதையும் கவனத்தில் வச்சுங்க. உங்களுடைய புரிதலுக்கு ஸ்டேடியம்.